அனைவருக்கும் வணக்கம். அதாவது இப்போ நம்ம ரெண்டு பேத்துக்கு சண்டை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் பேசின வாய்ஸை மட்டும் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் யார் யார் நம்ம கூட நல்லா பேசுகிறாங்க அவங்களுக்கெல்லாம் அப்படியே மாறி அனுப்புறது. நான் பேசுகிறத அனுப்புனீங்க, ரைட்டு. நீங்கள் பேசுனது எங்கிட்ட இருக்குமில்ல. ஆனால் நான் யாருக்கும் அனுப்புனதும் இல்லை, அனுப்பவும் மாட்டேன். நம்ம மொதல் எப்படி இருந்தோங்கிறது தெரியணும். அதாவது நிறைய பேர் எங்கிட்ட கேட்பாங்க, அவங்க மொதல் எப்படி அவங்க வீடு இருந்தது, வாசல் இருந்தது அப்படி. எனக்கே தெரியுமே, உட்காரக்கு சேர் இருக்காது. இன்றைக்கி என்ன சோஃபா என்னென்ன வந்து வீட்டில் இறங்குதுன்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க நம்மகிட்ட சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் நம்மளாம் அந்த சில்லற வேலையெல்லாம் நம்ம செய்கிறதில்ல. யாரோ அவங்கவுங்களுக்கு உண்டானது அவங்கவுங்க பண்ணுறாங்க. நம்ம அதையெல்லாம் போய் கேட்கக்கூடாதுன்னு. அதாவது கிண்டி வேடிக்கை பார்க்குறது உங்களுக்கு பழக்கமாயிடுச்சு, எனக்கு பழக்கம் இல்லை. நான் மறுபடியும் சொல்கிறேன், இதோட ஸ்டாப் வச்சுக்கணும். மறுபடியும் என்னை ஏதாவது பேசி ஏதாவது லைவ்லேயோ இல்லை வீடியோலேயோ வந்ததுன்னா ஸ்பாட்டில் இறங்கி வருவேன், பேசுவேன். நீங்கள் அதை வீடியோ போட்டாலே அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் அசிங்கம் பண்ணாமல் விட மாட்டேன். அமைதியாக போயிட்டுருக்கேன், என்னை அமைதியாக இருக்க விடுங்க. நன்றி.